வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு தெய்வம் எதுனே தெரியாது, என்னுடைய குலதெய்வம் எதுனே தெரியாது, ஆனால் வீட்டில் வந்து நான் ஏதோ ஒரு விஷயமா அவங்கள வழிபடணும்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. அந்த தண்ணியில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு விளாமிச்ச வேர், வெற்றி வேர், அடுத்ததாக பன்னீர் கொஞ்சம் ஊற்றி இந்த கலசத்தை இது இதெல்லாத்தையும் சேர்த்து அலங்கரித்து ரொப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே மா இலை, மா இலை வச்சு ஒரு தேங்காய் நாரெல்லாம் உரிக்காமல் மொத்தமாக இருக்கிற தேங்காய். எதுக்குன்னா அந்த கலசத்துக்குள்ளே தேங்காய் போயிடக்கூடாது. அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், இந்த சாமிகிட்ட நான் வேண்டியிருக்கேன் அப்படின்னா அந்த சாமியை அந்த அம்பாளோட சேர்த்து இந்த அம்பாளோடையே இருக்கிற அந்த சாமியை, இப்போ முருகனே நம்ம கும்பிட்றோம்னா வள்ளி தேவானையோட இருக்கக்கூடிய முருகனை இந்த கலசத்துல வர வச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்குறேன். அது பிடிச்ச முதல்வரோ பிடிக்காத முதல்வரோ, பிடிச்ச பிரதமரோ பிடிக்காத பிரதமரோ, ஏதோ ஒன்று அவங்க நல்லா இருக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக பூஜைகளில் சேர்த்துக்கணும்.
ம்.
நான் எப்படி இத்தனை நாள் சாமியை இந்த இடத்துல வரவழைச்சு நான் பூஜை பண்ணணும், அதே மாதிரி சாமியை அவங்களோட எந்த இடத்துலேருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறேங்கிறத சொல்லிட்டு தான் இந்த கலசத்தை எடுக்கணும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக சொற்பொழிவாளர் கௌஷிக் ராமன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட கும்ப பூஜைனா என்ன, கோமாதா பூஜைனா என்ன, இந்த ரெண்டு பூஜையும் எதற்காக நம்ம பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம். ஆலயத்து திருவெல்லாம் ஆழ்மனதை ஒருநிலைப்படுத்த உள் இயங்கு ஜோதியே உண்மையில் உயர் திருவே, ஆயினும் இப்பிறப்புக்கு அன்னை தந்தையில் இயங்கு ஜோதியே இம்மையில் என்றும் நாம் தொழும் திருவே. இது என்னன்னா, ஆலயத்தில் இருக்கிற கடவுள் எல்லாமே ஆழ்மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக ஒரு பிம்பமாக வச்சு அதை நம்ம பார்க்கறதுக்காக.
ம்.
உண்மையான கடவுள் என்னன்னா உள்ளே இயங்கக்கூடிய ஜோதி. அதுலேயும் உண்மையான கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிறப்பை கொடுத்த அன்னை தந்தையாக இயங்கக்கூடிய ஜோதியை வணங்கணும், நம்ம எல்லாரும் வணங்குவோம் அப்படின்னு சொல்லி இறைவன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போகலான்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன பூஜை முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்?
நிச்சயமா ஆரம்பிக்கும் பொழுதே வந்து ஒரு அழகான வரிகள் ஆரம்பிச்சிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து இந்த பூஜை ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம், எது எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. முதல்ல வந்து கும்ப பூஜை எடுத்துக்கலாம். கும்ப பூஜை அப்படின்றது எல்லாருமே பண்ணலாமா? ஏன்னா கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது கும்ப பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ரெகுலராகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில அதை பண்ணலாமா? பண்ணணும் அப்படின்னா எதற்காக பண்ணணும், அதை பண்ற முறை என்ன?
இல்லை, கணபதி ஹோமம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஹோமம் யாகங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வைக்கக்கூடிய கும்பம் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம்னா யாகங்களில் இருக்கக்கூடிய அக்னியை சமர்ப்பணம் பண்ணுவோம்.
ம்.
அது வரைக்கும் அந்த கும்பம் அப்படியே இருக்கும், யாகங்களினுடைய அக்னியை சமர்ப்பணம் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய கும்ப பூஜை, கலசம் அப்படிங்கிற விஷயம் எதுக்கு அப்படின்னா, எனக்கு தெய்வம் எதுனே தெரியாது, என்னுடைய குலதெய்வம் எதுனே தெரியாது, ஆனால் வீட்டில் வந்து நான் ஏதோ ஒரு விஷயமா அவங்கள வழிபடணும்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. நம்ம கும்ப பூஜை அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கலசம் வேணும். தங்க கலசம் வச்சு பூஜை பண்ணலாம், பெரும்பாலும் முடியாது. இல்லை அடுத்தது வேற ஏதாவது ஒரு கலசம் வைக்கணும் அப்படிங்கிறபோது என்ன வைக்கலாம்? வெள்ளி கலசம் வைக்கலாம், வெள்ளி சொம்புகள் வச்சு பண்ணலாம்.
ம்.
அதுவும் பெரும்பாலான வீடுகளில் முடியாது. அடுத்ததாக என்ன பண்ணால் பித்தளை சொம்பு தாராளமாக வாங்கலாம். அதிகபட்சம் ஒரு இரநூறுவாக்குள்ள தான் வரும்.
ம்.
பித்தளை சொம்பு ஒன்று வாங்கி அதில் பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய நீர், போர் செட்லேருந்து கிடைக்கக்கூடிய நீர், அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, எலுமிச்சம்பழம், இரும்பு காசு, தங்க காசும் வெள்ளி காசும் முடிஞ்சால் கூட போடலாம், தவறு கிடையாது.
ம்.
அந்த தண்ணியில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு விளாமிச்ச வேர், வெற்றி வேர், அடுத்ததாக பன்னீர் கொஞ்சம் ஊற்றி இந்த கலசத்தை இது இதெல்லாத்தையும் சேர்த்து அலங்கரித்து ரொப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே மா இலை, மா இலை வச்சு ஒரு தேங்காய் நாரெல்லாம் உரிக்காமல் மொத்தமாக இருக்கிற தேங்காய். எதுக்குன்னா அந்த கலசத்துக்குள்ளே தேங்காய் போயிடக்கூடாது, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அது நாரோடு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நிற்கும். அந்த மாதிரி தேங்காவாக முகமாக கரெக்டாக வச்சு அதில் ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அதன் மேலே பூ போட்டு வைக்கிறது எதில் வைக்கணும்னா ஒரு பித்தளை தாம்பாளத்துலேயோ அல்லது வாழை இலையில பச்சரிசி போட்டோ.
ம்.
பித்தளை தாம்பாளமாக இருந்ததுன்னா அதுலேயும் பச்சரிசி போடணும். இல்லை வாழை இலையில வைக்கிறீங்கன்னா வாழை இலையை வடக்கு நுனியாக போட்டு அதில் பச்சரிசியை வச்சுட்டு அதுக்கு மேலே கலசத்தை வைக்கிறதுங்கிறது விசேஷம்.
ம். ம்.
இது ஏன் வைக்கிறோம், இதை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் திரும்பவும் மஞ்சள் அரிசின்னு சொல்லுவோம். சில பேர் அதை காப்பரிசின்னு சொல்லுவாங்க, சில பேர் அதை அக்ஷதைன்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி அக்ஷதையை ரெடி பண்ணணும். இந்த அக்ஷதையை ரெடி பண்ணுறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
சும்மா தண்ணியும் மஞ்சளும் கலந்து ரெடி பண்ணக்கூடாது.
ம்.
நெய் எடுத்து பச்சரிசியில் கொஞ்சம் ஒரு சொட்டு விட்டுட்டு, நெய்யை ரொம்பவும் விடக்கூடாது, லேசாக அந்த அரிசிக்கு தகுந்ததில் பாதி அளவுக்கு நெய். அரிசிக்கு தகுந்ததுன்னா ஒரு இப்போ ஒரு ஒரு கிலோ அரிசி போட்டிருக்கோன்னா அரை கிலோ நெய்யில் நாலு கரண்டி நெய்யோ இல்லை ஒரு ஸ்பூன் நெய் விட்டாலே போதுமானது.
<laughs> கொஞ்சமா. ம்.
அந்த நெய்யினுடைய பதமே அந்த மொத்த அரிசியையும் உதுத்து விட்டுரும்.
ம்.
அதில் மஞ்சளை போட்டு பெசரும் பொழுது என்ன ஆகும்னா, மஞ்சள் தனியாக கையில் ஒட்டிக்காது, நெய் தனியாக கையில் ஒட்டாது, அரிசியும் கையில் ஒட்டாது. இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஆனால் மொத்தமாக பார்க்கும்பொழுது மங்கள அக்ஷதையாக இருக்கும்.
ம்.
இது எல்லாமே எப்படின்னா சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை, ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடியதுங்கிறது இந்த இதில் தான்.
ம்.
அப்போது இந்த விஷயம் அவங்களுக்கு ஆசீர்வாதமாக போகிற போது சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கிற இந்த அக்ஷதையை சாமியோட பாதத்துல போட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்குறதுங்கிறது ஐதீகம்.
ம்.
இந்த மங்கள அக்ஷதையை அந்த கலசத்துல, இப்போ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா, எனக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், இந்த சாமிகிட்ட நான் வேண்டியிருக்கேன் அப்படின்னா, அந்த சாமியை அந்த அம்பாளோட சேர்த்து இந்த அம்பாளோடைய இருக்கிற அந்த சாமியை, இப்போ முருகனே நம்ம கும்பிட்றோம்னா வள்ளி தேவானையோட இருக்கக்கூடிய முருகனை இந்த கலசத்துல வர வச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்குறேன்.
ம்.
அவங்கள தியானம் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு இந்த இடத்த கொடுக்குறேன், அவங்களுக்கு என்னால் ஆன சந்தன குங்கும உபசாரங்கள், அவங்களுக்கு சிம்மாசனம்லாம் கொடுக்கறதா நினச்சி இந்த அக்ஷதையை போடுறேன்னு போட்டுட்டு ஒரு சந்தன குங்குமம் போட்டு கலசத்தில் நூல் சுத்த தெரிந்தால் நூல் சுற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாதாரணமாக அந்த கலசத்தில் வஸ்திரம் சமர்ப்பயாமின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு துணியோ அல்லது ஒரு ஜாக்கெட் பிட்டோ கூட போடலாம்.
ம். ம்.
அந்த கலசத்தில் போட்டுட்டு வஸ்திரம் கொடுக்கறதாக.
ம். ம்.
ஏன்னா மானம் ரொம்ப முக்கியம், நமக்கே மானம் முக்கியங்கும் போது இறைவனுக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கறதாக, இல்லை வஸ்திரம் கொடுக்க முடியலனாலும் வஸ்திரத்தை கொடுக்கறதாக நினச்சி இந்த அக்ஷதையை போடுறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி போட்டுட்டு அந்த கலசத்தில் தெய்வத்தை வர வைக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு நேவேத்தியம் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு சின்ன கல்கண்டு, வெத்தலை பாக்கு பழம், தேங்காய் இதெல்லாம் நேவேத்தியம் பண்ணலாம்.
ஆமா.
இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுறதுக்கு முன்னாடி அர்ச்சனைகள் செய்யலாம்.
ம்.
எந்த சாமியை நினச்சி என்ன காரியத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதுக்கு சங்கல்பம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இன்னைக்கு நாள் நட்சத்திரத்தில் இந்த விஷயங்களை நான் ஆரம்பிக்கிறேன், என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இல்லை சுகப்பிரசவம் ஆகணும், இல்லை படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க, கல்வி நல்ல முறையில் அவங்களுக்கு கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை அப்படின்னா உலகம் நல்லா இருக்கணும், என்னை ஆளக்கூடிய ராஜா நல்லா இருக்கணும்னே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அது பிடிச்ச முதல்வரோ, பிடிக்காத முதல்வரோ, பிடிச்ச பிரதமரோ, பிடிக்காத பிரதமரோ, ஏதோ ஒன்று அவங்க நல்லா இருக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக பூஜைகளில் சேர்த்துக்கணும்.
ம். ம்.
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அரசாங்கம் அப்படிங்கிறது இறைவனுக்கு அடுத்தபடியாக உள்ளது. அப்போ கோனா இறைவன், கோவுக்கு அடுத்தது அந்த கோங்கிற சொல் யாரை குறிக்கும்னா அரசாங்கத்தை ஆள்பவனை குறிக்கும்.
ம்.
இப்போ அவங்களுக்கும் இந்த பூஜைகளை அவங்க நல்லா இருக்கணும்னு கூட நம்ம வீட்டில் செய்கலாம் செய்யலாம் தாராளமாக. அந்த செய்கை மூலமாக அந்த விஷயங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் கூட்டு பிரார்த்தனையில தான் பலன் கொடுக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்யும்பொழுது அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்கள் வேணால் நல்லபடியாக கிடைக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது குலதெய்வம், பிடிச்ச தெய்வம், இல்லை எல்லாரும் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அரசாங்கம் நல்லபடியாக நமக்கான விஷயங்களை செய்யணும், நாட்டில் எல்லாரும் சந்தோஷத்தோடு இருக்கணும், நட்புறவோடு இருக்கணும், பகை இல்லாமல் இருக்கணும், இது எல்லாமே நம்ம பிரார்த்தனை பண்ணி இந்த காரியத்துக்காக தான் இந்த சாமியை நான் இதில் வர வச்சிருக்கேன், இந்த சாமி எனக்கு அனுகிரகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதில் ஆவாகனம் செய்து பூஜை முறைகள் டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு மூணு நாள் வச்சுக்கலாம், ஐந்து நாட்கள் வச்சுக்கலாம், ஏழு நாட்கள் வச்சுக்கலாம், ஒன்பது நாட்கள் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாட்கள் பூஜை ஒரு மண்டலம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்போ சௌகரியமோ, உங்களுடைய நாட்கள் விரத நாட்கள் எவ்வளோ அனுஷ்டிக்க முடியுமோ அந்த முறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா.
அப்போது இந்த நாட்களில் இந்த இத்தனை நாட்களும் அந்த இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பூ போடுறது, கிடைக்கிற பறித்து எடுத்துகிட்டு வந்து போட்டால் விசேஷம், பறித்து எடுக்க முடியலன்னா கடையில் வாங்கி பூவால் அர்ச்சனை செய்தால் விசேஷம்.
ம்.
அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு அதே மாதிரி தினந்தோறும் என்ன சங்கல்பம் செய்கிறீங்களோ, என்ன விஷயம் நடக்கணுமோ அதை தினந்தோறும் சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு நாளில் இந்த நட்சத்திரத்தில் இந்த நாளில் நான் வந்து இந்த விஷயத்தை மேற்கொண்டிருக்கேன், இந்த தெய்வம் இதில் வந்து எனக்கு அருள் புரியணும், என் குலதெய்வம் இருக்குன்னா என் குலதெய்வத்தினுடைய அருள் எனக்கு கிடைக்கணும், அந்த தெய்வம் எனக்கு தெரியல, அதனுடைய சுபிக்ஷம் எனக்கு கண்ணில் காட்டணும், அந்த தெய்வம் எனக்கு குடும்பத்துக்கு என்னைக்கும் இருந்து காவலாக இருந்து வழிபடணும், நான் அந்த குலதெய்வத்துக்கு பட்டினி போடாமல் என்னால் முடிஞ்சதை டெய்லி செய்கிறேன் அப்படிங்கிற விஷயமா செஞ்சாலே அந்த விஷயங்கள் நிச்சயமாக அந்த கும்ப ரூபமாக இருக்கிற தெய்வம் அது.
ம்.
அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தாச்சுன்னாலே அந்த விஷயம் அங்கே வந்து சேரும்.
ம்.
அப்போது இந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்கள் போய் சேரும்போது என்ன ஆகும்னா, மூட நம்பிக்கையில் இருக்கிற ஆன்மீகத்தை விட உண்மையாகவே ஒரு ஆன்மீகத்தை அதுக்குள்ள அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
அவங்க அதை வச்சதுக்கு பிறகு சில விஷயங்கள் அவங்களுக்கு ப்ரெசன்ஸில் ஃபீல் ஆக முடியும். அவங்க எந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கிறாங்களோ அதை சரியாக வழிபடுறாங்க, டெய்லியும் ஊதுபத்தி கற்பூரம் காட்டுறாங்க, ஏதோ ஒரு சின்ன கல்கண்டு ஏதோ ஒன்று நைவேத்தியம் பண்ணுறாங்க, பானகம் வெத்தலை பாக்கு ஏதோ ஒன்று நைவேத்தியம் பண்ணுறாங்க, முடிச்சதுக்கு பிறகு அர்ச்சனை பண்ணி இந்த கற்பூர தீபம்லாம் காட்டி சாமி கும்பிட்றாங்க, இதை தினந்தோறும் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக அதனுடைய விஷயங்கள் வந்து சேரும். இதை எவ்வளோ நாள் வேணாலும் செய்யலாம்.
ம்.
ஆனால் இந்த தண்ணி மாத்துறதுங்கிறது வாரம் ஒரு முறையில் மாற்றிக்கிறது நல்லது.
மாத்தணும். ம்.
கலசத்துலேருந்து தேங்காவை எடுத்தாச்சு அப்படின்னா திரும்பவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். நான் எப்படி இத்தனை நாள் சாமியை இந்த இடத்துல வரவழைச்சு நான் பூஜை பண்ணணும், அதே மாதிரி சாமியை அவங்களோட எந்த இடத்துலேருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறேங்கிறத சொல்லிட்டு தான் இந்த கலசத்தை எடுக்கணும்.
ம்.
எடுத்துட்டு திருப்பியும் புதுசாக கலசம் வச்சு இதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் காசை போட்டு மா இலை போட்டு, நாணல் புல் இருந்ததுன்னா தலை வணங்காத நாணல் புல், நாணல்லே ரெண்டு வகை இருக்குது, தர்பையிலே ரெண்டு வகை இருக்குது.
தண்ணி மாத்திட்டு வச்சு. ம். ம்.
தலை வணங்குறது தலை வணங்காததுன்னு இருக்கு. தலை வணங்காதத நாணல் புல்லை எடுத்து அதில் கொஞ்சம் போட்டுட்டு கைப்பிடி அளவுக்கு எடுக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதை வந்து கலசத்தில் வச்சு அது மேலே மா இலையை வச்சு அது மேலே தேங்காய் சுருட்டிலாம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
சும்மா நிற்க வச்சாலே போதும். ஏன் அப்படின்னா தர்பைக்கு கடத்தும் சக்தி உண்டு.
ம்.
நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தில் காத்தின் மூலமாக இழுத்து தண்ணியில சேர்த்து விடும். கலசம்ங்கிறது ஒரு சுவாமியினுடைய சிரசு, தலை, முகம் இந்த பாவத்தோட இருக்கிற மாதிரி சுவாமியினுடைய விஷயம். அதுக்கு வஸ்திரம்லாம் இந்த மாதிரி திரும்பியும் நம்மளுடைய பூஜை முறைகளை கையாளும் போது அந்த கோ பூஜையை, கலச பூஜையானது நமக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கலச பூஜை. ம்.
இந்த கலச பூஜை செய்ய முடியாதவர்களுக்கு இன்னும் சில பூஜைகள்லாம் இருக்கு.
ம். இப்ப இந்த கும்ப பூஜைனா என்ன? அதை எப்படி பண்ணணும்? யாரெல்லாம் பண்ணணும் ஒரு விஷயம் சொன்னீங்க. இன்னும் ஒரு சில பூஜைகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, இதை தாண்டி வேற எந்த பூஜை இருக்கு?
கோமாதா பூஜை இருக்கு, கன்னிகா பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜை இருக்கு, குரு பூஜை இருக்கு, பித்ரு பூஜைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ இந்த பூஜைகள் எல்லாமும் நம்ம பார்க்கலாம், என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல ம்.
எது நம்மளால முடியுதோ அந்த பூஜைகளை செய்யலாம்.
கண்டிப்பா. கும்ப பூஜை பத்தி நம்ம தெளிவா பார்த்துட்டோம். அடுத்ததா கோமாதா பூஜை அப்படின்னா என்ன? அந்த பூஜையில நம்ம என்ன பண்ணணும்? எதற்காக அந்த கோமாதா பூஜையை பண்றோம்?
கோமாதாங்கிறது வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமாக நம்ம பார்க்குறோம். பசுமாடு அப்படிங்கிறது எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம்.
ம்.
பாலும் சரி, உணவை தயிராக மாற்றி கொடுக்கறதும் சரி, ஒரு பால் சாதாரண ஒரு ரத்தம் வந்து பாலாக மாறி பால் தயிராகி தயிர் நெய்யாகி நெய் யாகங்களுக்கு பயன்படுவதும் சரி, அந்த நெய்க்கு வீணாக போகிற தன்மை இல்லாத ஒரு விஷயம்.
தயிராகி, நெய்யாகி.
நெய் எத்தனை வருஷமானாலும் வீணாக போகாது. அதே மாதிரி பல வருடம் பல வருடம் கழிச்ச நெய் தான் மருந்துக்கு பயன்படுத்துவாங்க.
ம்.
அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கக்கூடியது எதுன்னா பசுமாடு. அப்போது அதுக்கு இவ்வளோ பெரிய தன்மை இருக்குது அப்படிங்கிற போது அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் செய்கிற செயல்களும் காலம்புறா நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வணங்கக்கூடியது தான் கோமாதாங்கிறது.
கோமாதா. ம்.
இதனுடைய வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்னா, சீதையினுடைய காலகட்டங்களுக்கு முன்னாடி சீ ஆஃப்டர் சீதை பிஃபோர் சீதைன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சீதையினுடைய காலகட்டங்களுக்கு முன்னாடி பசுமாட்டுக்கு முகத்துக்கு பூஜை செய்யும்படியாக இருந்ததாக ஒரு வரலாறு.
ம்.
சீதையினுடைய காலகட்டங்களுக்கு பிறகு, அதுலேயும் முக்கியமாக தசரதருக்கு திதி கொடுக்கக்கூடிய காரணங்களுக்கு பிறகு பசுமாட்டுக்கு ஒரு சின்ன சாபம் ஏற்பட்டதுனால பின்பக்கத்தில் பூஜை செய்கிற மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சீதை ஏதோ ஒரு இந்த கதையை சொன்னா எல்லாருக்குமே ஒரு கதைங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்போது சீதை வந்து ராமரோட அப்பாவுக்கு ராமர் திவசம் கொடுக்கணும். திவசம் கொடுக்குற நேரத்தில் காலையிலே பசிக்குதுன்னு வந்து மாமனார் கேட்குறாரு.
ஆமா.
சீதை கொண்டு போய் அதை கயாங்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து பிண்டமாக கொடுக்கும்போது சாப்பாடாக கொடுக்குறாங்க.
குடுத்துடுறாங்க.
அப்போ மனைவி கையால் அதை சாப்பிட்டதுக்கு பிறகு அவர் திருப்தி அடைஞ்சிட்டாரு. ஊரில் ஊரில் உள்ள எல்லாரும் ரிஷிகள்லாம் கேட்கும்போது ரிஷிகள் பார்த்துருக்காங்க. அடுத்தது இந்த மரம் பார்த்துருக்கு. மரம் பார்த்ததுக்கு பிறகு நதி பார்த்துருக்கு. நதி கரையில் செய்யறதுனா அந்த நதி பார்த்துருக்கு. நதி பார்த்ததுக்கு பிறகு வேற யார் இதை பார்த்துருக்காங்க அப்படின்னா பசுமாடு பார்த்துருக்கு. இவங்க எல்லாரும் அரசர் வர்றாரு, அதாவது ராமர் வர்றாரு. ராமர் வந்து எங்கள் அப்பா வந்து இது மாதிரி பிண்டம் போடணும் அப்படிங்கும் காலையிலேயே நான் சாப்பாடை கொடுத்துருந்து சீதை சொல்ல போக ஒரு கதையாக எனக்கு எப்படி சொன்னாங்களோ அதை நான் உங்களுக்கு ஒரு கதையாக சொல்றேன்.
ம்.
அப்போது சீதைக்கு வந்து இதை கொடுத்துட்டேன், சீதை வந்து நான் வந்து மாமனாருக்கு இதை கொடுத்துட்டேன், அவர் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது பிராமணர்களுடைய விஷயங்கள்லாம் வந்து அவங்க மாற்றி சொல்ல, இல்லை நான் பார்க்கல, எங்கே பயந்துட்டு நம்ம சொல்லிட்டா அவங்க ஏற்றுக்கலன்னா ராஜா நம்மளை தண்டிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இதை சொல்ல போக, ஆறும் பொய் சொல்ல போக, ஆறும் பொய் சொல்லி பிராமணர் பொய் சொல்லி, அதுக்கு பிறகு பசுமாடும் பொய் சொன்னதுனால இவங்க மூணு பேருக்கும் ஒரு சாபத்தை கொடுக்குறா.
ம். ம்.
நதி கீழே இருந்து வரணும், உஞ்ச விருத்தி எடுத்து சாப்பிடணும். அதாவது இது வந்து யாசகம் எடுத்து சாப்பிடணுங்கிறது பொதுவாக சொல்லிடுறாங்க.
ம்.
உஞ்ச விருத்தி எடுத்து சாப்பிடணும்னா பிராமணர்கள்ட்ட பிராமணர்கள் போய் வாங்கி சாப்பிட்றதுங்கிறது தான் இந்த கணக்கு.
ம்.
யாசகம்னு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒருத்தர் வீட்டில் வாங்கி இன்னொருத்தர் வீட்டில் சாப்பிட்றது.
சாப்பிடணும். ம்.
அதுவும் எப்படி சாப்பிடணும்னா தனக்கு மிச்சம் இல்லாமல் சாப்பிடணும். யாராவது வந்து கேட்டால் கொடுத்துட்டு சாப்பிடணும். நைட்டுக்கு மிச்சம்னு எடுத்து வைக்கக்கூடாது. அதாவது நைட்டு படுக்கும்போது மிச்சம் இருக்கக்கூடாது, காலைல திரும்பி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும். இப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுக்க போக இந்த மாதிரியான சா மரம் மட்டும் உண்மையை சொன்னதுனால அந்த மரத்தை யாகங்காரியங்களுக்கு பயன்படுத்தணும், நீ இல்லாமல் செய்யக்கூடிய யாகங்கள் எதுவும் பயன்படாது அப்படின்னு சொல்லி செய்த என்னுடைய விஷயம். அதுக்கு பிறகுதான் அந்த பசுமாட்டுக்கான பூஜையானது பிருஷ்டபாகம்னு சொல்லுவோம்.
ம்.
வால் பகுதி கிட்டக்க அந்த சாணம் போடக்கூடிய இடத்துல பூஜை செய்யறதா வந்துச்சு.
பூஜை செய்றது.
இந்த கோமாதாக்குள்ள எல்லா தெய்வங்களும் அடக்கம். எல்லா தெய்வ யமன்லேருந்து நம்ம சிவன்லேருந்து மகாவிஷ்ணுலேருந்து இருந்து நாராயணரிலிருந்து எல்லா தெய்வங்களும் அதுக்குள்ள அடக்கம். சர்வ தெய்வங்களும் அதில் அடக்கம். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு திதி தெரியல, தர்ப்பணம்லாம் வந்து என்னால் செய்ய முடியல அப்படிங்கிற போது அவங்க இந்த பசுமாடு பூஜையை செய்து அகத்துக்கீரையை கொடுத்தாலே ஒரு முன்னோர்களுக்கு செய்த பலன், முன்னோர்களை டைரக்டா சாமி கிட்ட அனுப்பி வச்ச பலன்கள் இதுல வந்து சேரும்.
ம்.
கோமாதா தானம் செய்யணும். வாழக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு கோமாதாவை பூஜை பண்ணி அந்த பூஜை செய்யப்பட்ட கோமாதாவை தானம் செய்யணும்.
ம்.
அது செய்ய முடியாதவர்கள் கோமாதா பூஜை செய்யற இடங்கள்ல கலந்துக்கணும்.
ம்.
முடிந்தவர்கள் எனக்கு அந்த பூஜையை செய்ய முடியும்னா பூஜையாவது செய்யணும்.
ம்.
பசுமாடே வாங்குறதுக்கு முடியல அப்படிங்கிறவங்க ஒரு அகத்துக்கீரையாவது கொடுக்கணும், இப்போ இப்போ வந்து இந்த சிலா ரூபங்கள்ல வந்துருச்சு.
வாங்கி கொடுக்கணும். ம். ஆமா.
சிலை உருவங்களாக வந்ததுனால எல்லாமே இன்னைக்கு வழக்கங்கள் கொஞ்சம் மாறிக்கிட்டே போகுது. கால ஏற்றத்துக்கு தகுந்த மாதிரி, கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி சில முறைகளும் கொஞ்சம் மாறிக்கிட்டே வருது.
ஆமா. ம்.
அவங்க அவங்களுக்கு நினைச்சபடியா ஏதோ மானசீகமாக நினைச்சு செய்கிறாங்க. குருவே இல்லாதவங்க மானசீக குருன்னு சொல்லிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி மானசீகமாக இறைவனை இதில் நினைச்சு பண்ற விஷயங்களும் இருக்கு.
ஆமா.
கோபூஜை பண்றதுக்கான விஷயம்ங்கிறது இதுதான். இந்த விஷயத்தை எதுக்கு சொல்ல வரேன்னா, கோபூஜை செய்தால் ஐஸ்வர்யங்கள் வரும், முன்னோர்களுடைய திருப்திகள் கிடைக்கும். கோமாதாங்கிறது பால் கொடுக்கக்கூடிய தெய்வம், உலகத்துக்கே பால் கொடுக்கக்கூடிய அன்னை தாய் வந்து அந்த ரூபத்தில் இருக்கிறதாக ஐதீகம்.
ம்.
குழந்தைக்கு அம்மா பால் கொடுக்கலனா கூட இந்த பாலை கொடுத்து வளர்க்கலாம் அப்படிங்கிறது அளவுக்கு இன்னைக்கு அந்த கோமாதாவினுடைய விஷயங்கள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக மாறுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படும்.
ம்.
சகல தெய்வத்தையும் நம்ம அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லா தெய்வத்தையும், அதனால தான் கிரகப்பிரவேச காலகட்டங்களில் இந்த கோமாதாவை வீட்டுக்குள்ளே அழைச்சி பிரவேசம் பண்ணி வெளியில கொண்டு வருவாங்க.
ம்.
அதனுடைய விஷயம். அதனால தான் அந்த கோமாதா இதில் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதாக ஐதீகம். அந்த பூஜைகளை கோமாதாவை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, எல்லா தெய்வத்தினுடைய பேரை சொல்லியும் நீங்கள் கோமாதாவுக்கு அர்ச்சனை பண்ணலாம், தவறே கிடையாது.
ம்.
ஊரில் இருக்கிற தெய்வம் முனியன், கா வீரன், ச என்னென்னமோ தெய்வங்கள்லாம் நம்ம வச்சு கும்பிட்றோம், அது எல்லாத்தையும் நினைத்து இதில் தாராளமாக அர்ச்சனை செய்யலாம்.
கோமாதா பூஜை பண்ணலாம்.
அப்படி அர்ச்சனை செய்து அதுலேயும் எப்படின்னா, இந்த தெய்வத்தை இந்த எல்லா தெய்வங்களுக்கும் இடம் கொடுக்குறேன், இந்த பசுமாட்டு உருவத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு நான் வந்து இதை என்னுடைய நைவேத்தியமாக கொடுக்குறேன், வஸ்திரம் போடுறேன், உங்களுக்கு வஸ்திரம் கொடுக்குறேன், எனக்கு இந்த காரியம் நடக்கணும், இன்னைக்கு திதியில நட்சத்திரத்தில் என்னுடைய வேண்டுதல் இது இருக்குது, என்னுடைய ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், தனக்காக வேண்டிக்கிறதை விட தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காக வேண்டிக்கும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும்.
ம். ஊர் மக்களுக்காக. நிச்சயமா.
அப்போ இப்படியெல்லாம் நம்ம சங்கல்பம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இன்னைக்கு திதி நட்சத்திரம் ராசி இந்த இதிலெல்லாம் இருக்குது, என்னுடைய முடிஞ்ச கைங்கரியமாக நான் பசுமாட்டுக்கு இந்த பூஜை செய்கிறேன், இந்த பலன்கள் ஊரில் உள்ள எல்லாருக்கும் நல்லதை செய்யணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், படிக்கிறவங்க நல்லா இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், தீர்க்க ஆயுளோட இருக்கணும், சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், இப்படி எல்லாமே பிரார்த்தனை தான்.
<chuckles> ம்.
எல்லாமே பிரார்த்தனை. ரிஷிகளுடைய சாபம் போகணும், பெண்களுடைய சாபம் போகணும், கன்னிகையினுடைய சாபங்கள் போகணும், இவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், எல்லாமே நம்ம வாயால சொல்லலாம். இதை வடமொழியில சொல்லும்போது சங்கல்பத்துல எல்லாம் வரிசலா சொல்லிட்டு வருவாங்க, விளக்கம் புரியாது.
ம்.
இதை தமிழ்ல சொல்லும்போது நம்மளா நினைச்சுக்கிட்டு இந்த பூஜையை நான் செய்யறேன், இல்லைன்னா ஒருத்தர் மூலமா செய்யலாம். ஒரு குரு மூலமா செய்யறது விசேஷம்.
ம்.
குருவா யார் உங்களுக்கு இந்த விஷயங்களை சரியா செய்து கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கை வருதோ அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த பூஜையை செய்யறது நல்லது.
இந்த ரெண்டு பூஜையை பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல கன்னிகா பூஜை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
பார்ப்போம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.